இப்போ நம்ம சூட்டை தணிக்கிறதுக்கு பாரம்பரியமான உணவுலேயே வெந்தய விதை குழம்பு வச்சு சாப்பிட்றோம்.
அந்த ரெண்டு தூளை வச்சு தூள் கிளப்பிட்டோம் நான் இன்னைக்கு.
பாரம்பரியம்லாம் இந்த மாதிரி சாப்பிட்ணுங்க, அப்போ தான் அந்த டேஸ்ட்டு மாறாமல் இருக்கும். சூட்டை குறைக்கும் வெந்தய குழம்பு ஆ வேறு லெவல். வணக்கம் katrathukaialavu நேர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா மழை பெய்யுன்னு பார்த்தாக்கா ஆடி மாதத்துல நல்லா மழை பெய்யும்பாங்க. இங்கே பூந்து காட்டு காட்டுன்னு காட்டுது வெயில், சரியான சூடு. இந்த சூடு தணிக்கணுன்னாக்கா நம்ம போய் ஜூஸு அது இதுன்னு சாப்பிட்றோம், கூலிங்கான பொருள். இது இல்லாமல்
சூடு தண்ணிக்குன்னா கூலிங் தான் சாப்பிடணுமா?
சூடு தணிக்கணுன்னா கூலிங் தான் போய் சாப்பிடுவாங்க.
ஐஸ் கட்டியே சூடு தானே.
ஆமாம், ஐஸ் கட்டியே சூடுங்கண்ணா.
அது தெரியறதில்ல, ஜில்லுன்னு போய் சாப்பிடுமா வெயிலுக்கு அப்படின்னு போய் சாப்பிட்றது.
ஆஹ,
இப்போ நம்ம சூட்டை தணிக்கிறதுக்கு பாரம்பரியமான உணவுலேயே வெந்தய விதை குழம்பு வச்சு சாப்பிட்றோம்.
வெந்தய விதை குழம்பா?
ஆமாம், வெந்தய குழம்பு.
ஓகேல.
நான் பொதுவாகவே நல்லா வெயிலில் வெளியில் போகிறோன்னு வைங்களேன், வீட்டுக்குள்ளே வந்தோடனே நம்ம என்ன பண்ணுவோம், சில்லுன்னு தண்ணி இருக்குதா, ஜூஸ் இருக்குதா, அதைத்தான் பார்ப்போம்.
ம் தண்ணி இருக்குதான்னு
ஆனால் அதை குடித்தாலும் தாகம் தீராது.
தீராது.
நம்ம மருத்துவர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, வெது வெதுப்பான தண்ணி அந்த நேரத்தில் குடிச்சிங்கன்னா மட்டுமே உங்களுக்கு உடனே தாகம் தீரும் அப்படின்வாங்க. ஸோ அதுலேயும் நம்மளுக்கு சூடு தான் சேருது.
ஆமாம்,
இப்போ ரெண்டு நாளாக சேகர் அண்ணனுக்கு வந்து இங்கே அடிக்கிற வெயிலில் போனவனே குளிச்சாராரு, அந்த அளவுக்கு
ஆ கண்ணு மூஞ்செல்லாம் வடியுது.
குளிக்காத ஆளை கூட குளிக்க வச்சிடுறாங்க, அந்த அளவுக்கு வெயில் அடிக்குது.
வச்சாராங்க. அந்த அளவுக்கு ஹீட் ஆகி போயுதுன்னா இப்போ அதை வந்து தணிக்கணும் அப்படின் போது என்ன சொல்லுவாங்க, நம்ம நாட்டு மருந்து மருத்துவத்திலேயே சொல்லுவாங்க, வெந்தயத்தை நைட்டில் ஊற வச்சு காலையில் அந்த தண்ணியை குடிங்க, இல்லை அந்த வெந்தயத்தை வாயில் போட்டுக்குங்க அப்படின்வாங்க.
ஆ ம் அப்படிம்பாங்க. வாயில் போட்டு கொஞ்சம் முழுங்க
அது பார்த்தோம்னா கொஞ்சம் கசப்பு வரும், கசக்கும். குழந்தைங்கள்ட்ட எல்லாம் கொடுத்தோம்னா குடிக்க மாட்டாங்க. இப்போ அதே இதை கொஞ்சம் காரம் சாரமாக ஒரு குழம்பு வச்சா எப்படி இருக்கும், அது கிராமத்து முறைப்படியில் குழம்பு வச்சா எப்படி இருக்கும் தான் இன்னையோட உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக நாங்கள் உங்களுக்கு காட்டுறோம்.
அப்படின்றது தான் இன்னைக்கு பிரா கிராமத்து பாரம்பரிய வெந்தய குழம்பு வைக்கிறோம்.
இடையில ஏதோ தவறாக சொல்ல மாதிரி தெரிந்தது இல்லையா?
இல்லை இல்லை. வணக்கம் katrathukaialavu நேர்களே.
வணக்கம். நான் இன்னைக்கு எவ்வளோ பேருக்கு நான் விருந்து கொடுக்குறோம்?
இன்னைக்கு வந்து ஒரு நூற்றி இருபது பேருக்கு தட்டப்படலான்னு விருந்து கொடுக்குறோம். காலை உணவு குழந்தைங்க கேட்டாங்க, அதனால இன்னைக்கு வந்து மூணு மணிக்கெல்லாம் ஆரம்பித்து தட்டப்பட்டெல்லாம் சுட்ட சுட்ட ரெடி பண்ணி கொண்டு போய் ஸ்பீடாக கொண்டு போய் கொடுக்குறோம்.
மலையப்பன் மாஸ்டர், என்னென்ன சமைக்க போகிறீங்க?
ஆ
சரவணபவன் பொங்கல் கொடுக்குறான்.
சரவணபவன் பொங்கல்,
ஆ
ஆமாம், மல்லிகைப்பூ இட்லி, சாம்பார், உடுப்பி சாம்பார்,
ஆ
ஓகே,
குட்டுப்பி சாம்பார்.
தக்காளி தொக்கு, கேசரி நம்ம மெத்தேடு,
தொக்கு, ஆ தேங்காய் சட்னி.
தேங்காய் சட்னி, வடை, உளுந்த வடை கொடுக்குறோம்.
காலையில் சூடாகவும் சுவையாகவும் குழந்தைங்களுக்கு கொண்டு போய் கொடுக்க போகிறோம். இவ்வளோ விருந்து வைத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா திரு கார்த்திகேசு அவருடைய முப்பத்தி ஏழாவது வருட பிறந்த நாளுக்காக இந்த குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் உணவு கொடுத்து வாழ்த்துவது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா மனைவி ஈஸ்வரி, அப்பா குமாரசாமி, அம்மா பர்வதம், சகோதரி செல்வராணி, சகோதரர் சரவணன், திரு எலிசா சாந்தி அவர்கள் மற்றும் நண்பர்கள், குடும்பத்தார்கள் சிங்கப்பூர்ல இருந்து கொடுக்குறாங்க. இன்று பிறந்த நாள் காண அந்த நல்ல உள்ளங்கள் வாழ்க்கையில எல்லா சகல செல்வங்களும் பெற்று மேலும் மேலும் வளர்ந்து கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு மீண்டும் மீண்டும் உதவணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற குழந்தைகள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களும் நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கிறோம். சரவணா பவன் பொங்கல் ரெடி.
சிறப்பாக ரெடி பண்ணியாச்சு. ஆவி பறக்குதா?
சின்ன வெங்காயம் தக்காளி போட்டு தக்காளி தொக்கு,
தொக்கு
தக்காளி தொக்கு.
கத்திரிக்காய் பரங்கிக்காய் தோல் இதோட சேர்த்துக்கலாம்.
எல்லாம் சேர்த்துக்கலாம்.
சின்ன வெங்காயம் போட்டு டிஃபன் சாம்பார், உடுப்பி மெத்தடு, ரத்னா பவன் சாம்பார் மாதிரி. கேசரிக்கு எக்ஸ்ட்ரா போடுறோம் நெய்.
பெஸ்ட்டாக சேர்க்குறீங்க.
ஆமாம், இன்னும் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும்னு.
கிராமத்து வெந்தய குழம்புக்கு தேவையான பொருட்கள் பார்க்குறோம் வாங்க. இந்த குழம்போட ஹீரோ வெந்தயம். ரெண்டு வெந்தயம் வச்சுருக்காரு.
ரெண்டா?
ஊற வச்சிருக்கீங்களா? அதை சொல்கிறேன்.
ஒன்று ஊற வேறு வச்சுருக்காரு.
ஆ, இந்த காஞ்ச வெந்தயத்தை ஒரு முறை சேர்ப்போம். நம்ம ஹீரோவை வந்து இன்னொரு முறை சேர்ப்போம். அதாவது அவரை நைட்டு நம்ம ஊற வச்சு காலையில் நம்ம எடுத்து வந்திருக்கோம்.
செக்கெண்ணெய், கடலெண்ணெய், புளிக்கரைச்சல், கடுகு கலப்பு, கொத்தமல்லி, ஜீரகம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, குண்டு மிளகாய், மஞ்சள் பொடி, கலந்த மிளகாத்தூள், தக்காளி, கல் உப்பு, பூண்டு.
இப்போ நம்ம வந்து நேற்று நைட்டு பிளான் பண்ணதுண்ணா, நாளைக்கு போயிட்டு வெந்தய குழம்பு வச்சு மக்கள்கிட்ட காட்டலாம் அப்படின்ட்டு. இதே இது மக்கள் வந்து நீங்கள் ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு முன்னாடியே என்ன பண்ணுங்கன்னா, வெந்தயத்தை ஊற வச்சு முளை கட்டி நல்லா அந்த முளை வர வரைக்கும் ஊற வச்சு வச்சுட்டாங்கன்னா இப்போ இதில் வந்து பத்து பர்சன்ட் கசப்பு இருக்கும் நம்ம சமைக்கிறதுல.
ஊற வைக்கணும்.
அந்த மாதிரி முளை கட்டினதில் வந்து சுத்தமாக கசப்பே இருக்காது.
ஏன்னா முளப்பு வந்து போகுது இல்லையா வெளியில், அதனால் ஆ
உள்ளி காஞ்சிச்சேண்ணா எண்ணெய் ஊற்றாமல் வெந்தயம் ஒரு ஸ்பூன் சேர்க்குறோம்.
வறுக்கிறோம்.
இப்போ ஃபஸ்ட்டு வெந்தயம், அதுலேயே ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், மூணு ஸ்பூன் அளவுக்கு மல்லி, முழு மல்லி.
பொன் வறுவலாக வறுத்தாச்சு. இப்போ எடுத்து ஆற வச்சு இடிச்சிக்கிறோம்.
இந்த மாதிரி பொருள்கள்லாம் வறுக்கும் போது அதோடைய மனம் வந்து அப்படியே காத்தோ காற்று வாக்கில் நம்மள்ட்ட வரும்னா அப்போ ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ அதே பாத்திரத்தை வச்சு ஒரு எழுபத்தஞ்சி கிராம் அளவுக்கு சுத்தமான செக்கெண்ணெய் கடலெண்ணெய் சேர்க்குறோம்.
என்ன ஜாங்க, என்ன காஞ்சி வச்சா?
என்ன காஞ்சிச்சுன்னா இந்த டைம் கடுகு உளுந்து கலப்பு ஒரு ஸ்பூன், வரமிளகாய் ஒரு பத்து, ஒரு கொத்து கருவேப்பிலை, முந்நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம். இந்த மாதிரி வெங்காயம் அரை பதத்தில் ஒரு பத்து பல் பூண்டை வெட்டி சேர்க்குறோண்ணா.
வறுத்து வச்சதை இடிச்சுக்கிறோம். இன்னும் பவுட்ரு ஆயிடுச்சா?
இந்த அளவுக்கு வதங்கின பின்னாடி ஒரு முந்நூறு கிராம் அளவுக்கு தக்காளி. தக்காளி நல்லா குழையணுண்ணா, அதுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கிறோம்.
வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா குழஞ்சிருச்சுங்களா?
ஒன்றோட ஒன்று சேர்ந்துருச்சு.
இந்த நேரத்தில் தான் மசாலா சேர்க்க போகிறோம். ரெண்டே வகையான தூள் தான். ஒன்று மஞ்சள் பொடி ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு, குழம்பு மிளகாய் தூள் ஒரு மூணுலேருந்து நாலு ஸ்பூன் அளவுக்கு. நல்லா கோதுமை மணி மாதிரி இருக்குங்களா?
நல்லா ஊறிடுச்சு, புது புதுன்னு இருக்கு.
நல்லா ஊறி வச்சுங்கண்ணா. இப்போ இதை சேர்த்துக்க போகிறோம். கசப்பை போக்குறதுக்கு ஒரு எலுமிச்சை பழம் அளவுக்கு புளி. வெந்தயம் வேகணும் இல்லையா, அதுக்களவாக தண்ணி.
குழம்பு நல்லா கொச்சிக்கிட்டு இருக்குது. இப்போதைக்கு வந்து இடித்து வச்ச மசாலாவை போட்டுக்கிறோம்.
அதான் என்ன மசாலாடா சொல்லுங்கள்.
வெந்தயம், ஜீரகம், மல்லி இது மூணு வறுத்து பொடியாக இடித்து வச்சுருக்கிறோம்.
கரெக்டாக சொல்லிட்டாரு.
இதை போட்டுக்கலாமா?
ஏன்னா வறுக்கு வறுக்கும் போது இருந்தாருங்க, இடிக்கும் போது அவர் தான் இடித்தார். அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி மசாலாங்க பொருளுங்களை போட்டு தான் இறக்குவாங்கண்ணா. இந்த காலத்தில் ஃபுல்லாக மல்லித்தலை, வெந்தயத்தலை
ம்
ம்
அந்த மாதிரி இருந்துச்சு.
இதெல்லாம் வறுத்து உரல்ல போட்டு இடிச்சிடுவாங்க.
அப்போல்லாம் எதுவுமே பண்ண மாட்டாங்க.
அப்போல்லாம் மிக்சியில் அரைக்கிறதுக்கே கை வலிக்குதுன்னுங்க. இப்போலாம் உலக்கையால் குத்தி கம்பு இடித்து கூழாக்கி சா வச்சு கரைச்சி விடிஞ்சு ஆக்கினா தான் சாப்பாடு, இல்லைன்னா இல்லை.
வெயிலுக்கு இதமான வெந்தயக்கீரை குழம்பு ரெடி.
வெந்தய வாசனை வருகிறது. குழம்பு இறக்கிடலாமா?
ம் என்ன ஒரு வாசனை.
வாசனை உனக்கு வருதா?
ம்
அது கடைசியாக போட்டோம் பார்த்தீங்களா, அந்த பவுடரோட வாசனை.
ம்
இடிச்சு சேர்த்தது
ம் டேஸ்ட்டு பார்த்துடலாமா?
மிளகோட சேர்த்து சாப்பிட்ணுன்னா வெயிலுக்கு நல்லாயிருக்கும்.
ஆ சுடுது, காரமாக இருக்கும் வெயிலுக்கு.
சாங் மாஸ்டர் ஊற்றி சாப்பிட்ற மாதிரியே இருந்துச்சு. பார்க்க நீ தானே சாப்பிட்டுருக்க. ஆ
தட்டு கை இந்த சைடு வரலண்ணா.
ம்
ஆ வந்துச்சுங்க. பாரம்பரியம்லாம் இந்த மாதிரி சாப்பிட்ணுங்க, அப்போ தான் அந்த டேஸ்ட்டு மாறாமல் இருக்கும்.
ம்
இந்த குழம்பு செய்யும் போது கூட இந்த வெந்தயத்துலேருந்து நான் சொல்லியிருப்பேன் ஆரம்பத்துலேயே ஒரு பத்து பர்சன்டேஜ் கசப்பு இருக்கும்னு சொல்லிட்டு. இப்போ இதில் வந்து பத்து பர்சன்ட் கசப்பு இருக்கும் நம்ம சமைக்கிறதுல. ஆனால் இப்படி சாப்பிடும்போது சுத்தமாக அந்த கசப்புலாம் எதுவுமே இல்லை. குழம்பு சாப்பிடும்போது அந்த இடித்த மசாலாவோட வாசனையோட சுவையோடு நம்மளுக்கு வந்து கிடைக்குதுன்னா ஒரு புதுவிதமான சுவை. எங்கள் பாட்டிங்கெல்லாம் இருக்கிற தூளை வச்சு சமைப்பாங்க.
ம்
அந்த மாதிரி பார்த்தோம்னா வெறும் ரெண்டே ரெண்டு தூள், அந்த ரெண்டு தூளை வச்சு தூள் கிளப்பிட்டோம். நான் இன்னைக்கு
வாசனை ஒன்று இழுக்குதா இல்லையா?
எல்லா வீடியோலையும் இழுத்துட்டு தான் இருக்குது. எங்கே விட்ருக்கீங்க?
சுட்டை குறைக்கும் வெந்தய குழம்பு, ஆ வேறு லெவல்.
சாப்பாடு முடிஞ்சிருச்சு.
வீடியோ முடிச்சுக்கலாமா?
கண்டிப்பாக
இதே மாதிரி பாரம்பரியமான சமையல்லாம் பார்க்கணுன்னாக்கா எங்கள் katrathukaialavu சேனலை பாருங்கள். katrathukaialavu சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
ஃபாலோ பண்ணுங்க. திரு கார்த்திகேசு அவருடைய முப்பத்தி ஏழாவது வருட பிறந்த நாளுக்காக இந்த ஊரை சுற்றி உள்ள கிராமங்களில் ரொம்ப கஷ்டப்படுற ஏழ்மை உள்ள குழந்தைங்க படிக்கிற ஸ்கூலில் இன்றைக்கி வந்து காலை விருந்து தட்டப்புடலான்னு விருந்து கொண்டு வந்திருக்கோம். என்னென்ன கொண்டு வந்திருக்கோம் பார்க்கலாமா? பார்க்க மாட்டேன் தட்டு,
பார்க்க மாட்டேன் தட்டு. பொங்கல்,
சரவண பவன் பொங்கல், மணமணக்கு சாம்பார்,
கத்திரிக்காய் முருங்கெல்லாம் போட்டு சும்மா அட்டகாசமாக இருக்குண்ணா.
மல்லிகைப்பூ இட்லி, தேங்காய் சட்னி, கார சட்னி, ஆமாம், கேசரி, வடைகள்.
இட்லிகள் தொக்கு மாதிரி வச்சுருக்க அப்படியே. கேசரி. ஓகேண்ணா,
குழந்தைங்க வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. உணவு கொடுத்து சாப்பிட்றது சந்தோஷத்தை பார்க்குறோம்.
சந்தோஷப்படுத்துகிறோம்.
உங்களுக்கு எல்லாருக்கும் இன்றைக்கி உணவு கொடுப்பது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா திரு கார்த்திகேஷ் அவருடைய பிறந்த நாளுக்காக அவர் சந்தோஷமாக இருக்குமே, நீங்கள் சந்தோஷமாக இருக்கணுன்றதுனால
சிங்கப்பூர்லேருந்து கொடுத்துருக்காங்கம்மா.
ஆ அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து இன்னைக்கு கார்த்திக் கேசு சிங்கப்பூர்லேருந்து முப்பத்தேழாவது பிறந்த நாளை சீரும் சிறப்புமான எங்கள் பள்ளிக்குள்ள மாணவரோட சனிக்கிழமை அதுவுமா மிக சிறப்பாக நடத்தி கொடுத்துருக்காங்க. அதற்காக உங்களுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இனி வரும் காலங்களிலும் எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்க வேண்டும்.
ஆ
எவ்வளோ காசு பணம் கூட நம்ம சம்பாதிக்கலாம், செலவு பண்ணலாம். ஆனால் அந்த குழந்தைகளை சந்தோஷப்படுத்தி பார்க்குறதுக்கு தான் ரொம்ப நல்லது. அதற்கு உங்களுக்கு மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி இந்த கற்றது கை கையளவு அந்த டீமுக்கு மிக்க நன்றி. ஏன்னா எந்த ஸ்பான்சர்னாலும் முதல்ல எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அதுக்காக அவங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். வாழ்க வளமுடன். எல்லா இர வளம் வளமும் உங்களுக்கு வாழ வேண்டும் என்று பள்ளியின் சார்பாக வேண்டுகிறேன்.
நல்லா இருக்கா டிஃபன்? நல்லா இருக்கா டிஃபன்? நல்லா இருக்கா டிஃபன்? நல்லா இருக்கா பாப்பா? தம்பி டிஃபன் நல்லா இருக்கா தம்பி? நல்லா இருக்கா? நன்றிடா தம்பி.
இங்கே உள்ள குழந்தைகளை பற்றி நான் சொல்லணும்னா அவங்க பூரா வெறும் கூலி வேலை செய்கிறவங்க, அன்றாட வேலை செய்கிறவங்க. முன்னாடி நூறு நாள் வேலை வாய்ப்பாக இருந்துச்சு, இப்போ அதுவும் கிடையாது. மிக சிரமத்தில் இருக்காங்க. ஆசிரியர் மக்களும் பெற்றோர் ஆசிரியர் கழகம், பள்ளி மேலாண்மை குழுவுகள்லாம் நாங்கள் வேலை பார்க்க ரெடியாக இருக்கிறோம். ஆனால் ஃபைனான்ஸாக எங்களால் செய்ய முடியாது. அதுக்கான உதவிகளை கற்றது கைமண் அளவு டீம் மூலமாக எங்களுக்கு செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
தம்பி சாம்பார் சட்னி நிறையா இருக்குது, வேணும்னா வாங்கிக்கோங்க சரியா? டிஃபன் எப்படி பாப்பா இருக்கு? நல்லா இருக்கா? ஏதாவது குறைகள் இருக்கா? தம்பி நல்லா இருக்கா தம்பி? சாப்பாடெலாம் சூப்பராக இருக்கா? Thank you. ஏதாவது குறைகள் இருக்கா? ஓகே தம்பி, நன்றி நன்றிம்மா.
திரு கார்த்திகேசு அவருடைய முப்பத்தி ஏழாவது வருட பிறந்த நாளுக்காக இந்த குழந்தைங்களுக்கு எல்லாருக்கும் உணவு கொடுத்து வாழ்த்துவது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா மனைவி ஈஸ்வரி, அப்பா குமாரசாமி, அம்மா பர்வதம், சகோதரி செல்வராணி, சகோதரர் சரவணன், திரு எலிசா சாந்தி அவர்கள் மற்றும் நண்பர்கள், குடும்பத்தார்கள் சிங்கப்பூர்ல இருந்து கொடுக்குறாங்க. அவங்களோட கற்றது கையளவு குடும்பத்தின் சார்பாகவும் இந்த ஸ்கூலில் உள்ள குழந்தைகள் சார்பாகவும் பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதே மாதிரி உதவியெல்லாம் நீங்களும் பண்ணணும்னு நினச்சா எங்கள் சேனலில் வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.